பத்தருல் ஹக்னாங்க, சத்தியத்தை மறுப்பது. என்ன சகோதரர்களே, வாப்பாட முடியெல்லாம் பழுத்து வயசாளி வாப்பா, மகன் பதினாறு வயசு பதினேழு வயசு நேர்த்து மார்க்கத்தை படிச்சுட்டு வந்து வாப்பா கிட்ட சொல்றாரு, வாப்பா நீங்க செய்யறது பில வாப்பா அப்படின்றாரு. வாப்பா சொல்றாரு, நேத்து பெஞ்ச மலைக்கு முளைச்ச காளான் நீ எனக்கு மார்க்கம் சொல்லித்தர வாரியா? அன்பார்ந்தவர்களே, சத்தியத்தை யார் சொல்கிறார் என்று பார்க்காதீர்கள். சத்தியத்தை மறுப்பது பெருமை. இன்னைக்கு நாங்க எதுக்கு மறுக்கிறோம்? நாம் பள்ளி தலைவர், நேத்து ஓதிட்டு வந்தவர், நேத்து ஆலிமாவி வந்தவர், தலைவருக்கு விரல் நீட்டுறாரு, ஹாஜி நீங்க செய்யறது பில ஹாஜி. நீ யாரா எனக்கு மார்க்கம் சொல்ல? அவன் சொல்வது சரியா பிழையா என்று பார்ப்பதை விட்டுவிட்டு வயசு வித்தியாசத்தை வைத்து, அந்தஸ்து வித்தியாசத்தை வைத்து, மதிப்பு வித்தியாசத்தை வைத்து, மக்கள் செல்வாக்கை வைத்து நீ யார் எனக்கு மார்க்கம் சொல்ல, இப்படி புறக்கணிக்கிறோமா? நஊது பில்லா, நஊது பில்லா. அது பெருமையின் அடையாளம். மனைவி மார்க்கத்தை சொல்றார் கணவனுக்கு, கணவன் கேட்கிறார் நீ யார் எனக்கு மார்க்கம் சொல்ல? இருக்குதா இல்லையா சமூகத்துல? எங்கட வாழ்க்கையில் இப்படி நடக்குதா இல்லையா? அன்பார்ந்தவர்களே, ஒருவன் சத்தியத்தை சொல்கிறானா, ஒருவன் மார்க்கத்தை சொல்லித் தருகிறானா, வயசு பார்க்காதீங்க, அந்தஸ்து பார்க்காதீங்க. அவன் நாவுல இருந்து வரக்கூடிய குர்ஆன் வசனம் சரியா பிழையா, ஹதீஸ் சரியா பிழையா, அது சத்தியமா இல்லையா, அதை பாருங்க. யாரு சொல்றான்றதற்கு பிரச்சனை இல்லை, சத்தியமா ஏற்றுக்கொள்வோம் என்ற மனநிலை இருந்தால் பெருமை இல்லை என்பதற்கு அடையாளம். இல்லை என்றால் அது பெருமை. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே உண்மையான முஃமின்கள் அல்லாஹ்வுடைய வேத வசனங்களுக்கு கட்டுப்படுவார்கள், தனக்கு சத்தியத்தை சொல்லித் தந்த அல்லாஹுவை துதிப்பார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பெருமை அடிக்க மாட்டாங்க. பெருமைன்றது ரெண்டு வகை. அடுத்தவனை கேவலமாக நினைத்தால் அதுவும் பெருமை. ஒருவன் சத்தியத்தை சொல்லும் பொழுதோ அந்த சத்தியத்தை இவன் யார் எனக்கு சொல்லித்தர என்று மறுத்தால் அதுவும் பெருமை. இந்த மோசமான குணங்கள் யாருக்கிட்ட இருக்காது, உண்மையான முஃமின்களிடத்தில் இருக்காது என்று படைத்தவன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் பாடம் நடத்துகின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த சூரத்து சஜிதா எங்களுக்கு சொல்லித் தருகின்ற இந்த நல்ல பண்புகளை எங்களுக்குள் நாங்கள் உருவாக்கி கொள்வோமாக இருந்தால் இந்த உலகத்திலும் உண்மையான முஃமின்களாக வாழலாம், மறுமையிலும் வெற்றி பெறலாம் என்ற பாடத்தை பெற்றுக்கொண்டு இந்த நல்ல பண்புகளை எங்களுக்குள் நாங்கள் உருவாக்கி கொண்டு உண்மையான முஃமின்களாக வாழ்ந்து மரணிக்க நானும் நீங்களும் முயற்சி செய்வோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் எல்லா ஈமானிய உறவுகளுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள வேண்டும். வ ஆஹிரு தஅவானா.